வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, இன்டர் பிளாக்கை வச்சு காம்பவுண்ட் பண்ணால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன ரேஞ்சஸில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி ப்ரைஸ் டீட்டெயிலாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. ஸோ நமக்கு காம்பவுண்ட் அப்படின்னு எடுத்துட்டோம்னாவே நமக்கு சாலிட் பிளாக்கை வச்சு பிரிக்கை வச்சு நம்ம காம்பவுண்ட் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நிறையா பேர் இன்டர்லாக்லேயும் பண்ணுறாங்க. ஸோ டைமும் நமக்கு அதிகமாக சேவ் ஆகும், ப்ரைஸ் வைஸும் நமக்கு கம்மியாக இருக்கும், லுக்கும் நாம வந்து பெயிண்டிங் மூலியமாகவும் நமக்கு நீட்டாக பண்ணிக்க முடியுங்க. ஸோ அதனால் இன்டர்லாக்கு பெரிய ப்ரிஃபரன்ஸாக இருக்குது, நிறைய பேர் அதுக்கு ஆப்ஷனுக்கு போயிடுறாங்க. ஸோ இப்போ இந்த இன்டர்லாக் வந்து பண்ணணும் அப்படின்னம்னா என்ன ரேஞ்சஸில் போயிட்டுருக்கு, இப்போ நம்ம ரீசெண்டாக ஒரு சைட்டுக்கு நம்ம இன்டர்லாக் பண்ணாங்க. ஸோ அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஸோ இன்டர்லாக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு சைஸில் இருக்குது, திக்னஸ் டிபெண்ட்ல சொல்லுவோம். ஒன்று நாலு இன்ச்சு, இன்னொன்று வந்து ஆறு இன்ச்சு. ஸோ நீளம் எல்லாமே ஒன்று தானேங்க, ஒரு அடி கல்லாக இருக்கும், அஞ்சு இன்ச்சு ஹைட்டாக இருக்குங்க. ஸோ திக்னஸ் மட்டும் நமக்கு நாலு இன்ச்சு அல்லது ஆறு இன்ச்சு இருக்கும். ஸோ கல் வந்து நாலு இன்ச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஒரு கல். ஸோ இந்த ரேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே லோடு பண்ணி டிரான்ஸ்போர்ட்டேஷன் கொடுத்து அன்லோடு பண்ணி அதை வச்சு நமக்கு பாயிண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது எல்லாத்தையும் லேபர் இன்க்ளூடு பண்ணி நமக்கு அது பொசிஷன் பண்ணி கொடுக்குற வரைக்கும் இந்த சார்ஜுங்க முப்பத்தெட்டு ரூபாய்ங்கிறது. இதே ஆறு இன்ச்சு கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய்ங்க. இப்போ நான் வந்து ஒரு சைடில் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்க. ஸோ இது வந்து முப்பது அடிங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் நமக்கு தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எழுபத்தி ஏழு அடி வருது. ஸோ எழுபத்தி ஏழு அடிக்கு மொத்தம் கல் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கல் தேவைப்பட்டது. ஸோ இது வந்து அகலம் உள்ள வந்து நமக்கு ஒரு ரெண்டு அடி தான் இருக்கும் அப்படின்னாங்காட்டி ஆறு இன்ச்சு கல் போல நாலு இன்ச்சு கல் நம்ம போய்கிட்டாங்க. ஸோ நாலு இன்ச்சு கல் ஒரு எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கல் நம்ம போடும்போது எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு இன்ட்டு முப்பத்தெட்டு ரூபாய்ன்னு போடும்போது நமக்கு முப்பத்தி ரெண்டு ஐநூத்தி அறுபத்தாறு ரூபாய்ங்க. முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து முடிச்சாச்சுங்க. ஸோ பத்தடி ஒன்ஸு பன்னெண்டு அடி ஒன்ஸு என்ன பண்ணிக்கிட்டாங்க, அவதான் வாஸ்து மாதிரி ரெண்டு பில்லர் நமக்கு தெரியற மாதிரி இருக்கணும் அப்படிங்கறக்காக அந்த மாதிரி அடிப்படையில நம்ம பில்லர் பொசிஷன் வச்சுக்கிட்டோம். கேப் விட்டு பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த பல்வரி மாதிரி விட்டுருவாங்க. இதுக்குள்ள நாம என்ன பண்ணிக்கலாம், கட்டையை கட்டி விட்டுக்கலாம். கட்டையை கட்டி விட்டும் போது அது பிடிமான ஆயிக்குங்க. ஸோ இது வந்து மேலே நம்ம இன்டர்லாக்கு லே பண்றதுக்கு மட்டும் இந்த சார்ஜ் நான் சொல்றேங்க. ஸோ கல்லை அங்கிருந்து எடுத்துட்டு வந்து இவங்க லே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த லே பண்ணி கொடுக்கறது போக நாம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி பேஸை ரெடி பண்ணி வைக்கணுங்க. ஸோ கருங்கல் நான் ஒரு ஒன்றரை அடி குழி எடுத்து போட்டாச்சு, மேலே ஒரு அடி கட்டியாச்சு, அதுக்கு மேலே ஒரு பெல்ட் போட்டு வச்சுட்டேங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் அவங்க கிட்ட கால் பண்ண அவங்க வந்து மெஷர்மெண்ட் எடுத்துட்டு கல்லை இறக்கி இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நான் பண்ண வேண்டிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நடுவில் கட்டை கட்டிங்க, அதுக்கப்புறம் அதை பூசி விட்டு போட்டு இதை நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை, அவங்களே இன்டர்லாக்ல வந்து பாயிண்டிங் பண்ணி விட்டு போயிடுவாங்க. ஒயிட் வாஷ் மட்டும் பண்ணிட்டு பாயிண்டிங் பண்ண இடத்துல நம்ம ஒரு ப்ரௌன் கலரோ இல்லை வந்து என்டையரா வேற கலர் கூட நம்ம கொடுத்துக்கலாம். பூச்சி வேலை எதுக்குமே தேவைப்படாதுங்க. ஸோ மொத்தம் இன்டர்லாக் பொசிஷன் மட்டும் பண்றதுக்கு வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவாச்சு. ஸோ நீங்களும் இதை வச்சு உங்களுக்கு காம்பவுண்ட் தேவைன்னா நீங்க கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, எவ்வளோ நீளம் வருதுன்னு பார்த்துக்கோங்க. ஒரு கல் அஞ்சு இன்ச்சு, அஞ்சடி ஹைட் அப்படின்னாங்காட்டி எனக்கு பன்னெண்டு கல் பன்னெண்டு வரி தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு என்ன ஹைட்டு தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதை பொறுத்தே நீங்கள் நம்பர் ஆஃப் இன்டர்லாக் கல் எவ்வளோங்கிறத நீங்கள் மதிப்பிட்டுக்கலாம். ஸோ அதை விட்டு இன்டூ நாலு இன்ச்சு கல்னா முப்பத்தெட்டு ரூபாய்னு போட்டிங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் பட்ஜெட் டோட்டலாக எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கிட்டுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.